சென்னை தி நகரில் திமுக அரசை கண்டித்து அதிமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசினார். அப்பொழுது அவர், 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். இது எங்கள் கட்சி, நாங்கள் வெற்றி பெறுவதற்காக கூட்டணி வைத்திருக்கிறோம். அதிமுக பாஜக கூட்டணி வலிமையானது மட்டுமல்ல, வெற்றி கூட்டணி. இன்னும் பல கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரப்போகின்றன. அதிமுக தலைமையில்தான் கூட்டணி என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா கூறினார். வெற்றி கூட்டணி அமைத்திருக்கிறோம். திமுகவை அகற்ற வேண்டும் என்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் எங்களுக்குள் இணையும். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்காது என முதலமைச்சர் நினைத்தார். திமுகவுக்கு அதிகாரம்தான் முக்கியம், கொள்கை முக்கியம் இல்லை. எந்த காரணத்தையும் கொண்டு திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பது மக்களின் எண்ணம். பாஜகவுடன் திமுக கூட்டணி வைக்கவில்லையா? நீங்கள் மட்டும் யாருடனும் கூட்டணி வைப்பீர்கள்? அதிமுகவை மிரட்டி பாஜக பணிய வைத்திருப்பதாக பச்சோந்தியை விட வேகமாக நிறத்தை மாற்றுவது போல் கூட்டணியை மாற்றுவது திமுக தான் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அவருடைய கருத்து தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.